கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பாருங்க மிகப்பெரிய மாற்றம் ஒன்று வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட நேரத்தை அப்படியே மாற்றக்கூடிய காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த பதிவை நீங்கள் தவறாமல் முழுமையாக கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஒரு தகவல் வந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பதிவை பாருங்கள். நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயத்தை பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கோம். இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கும் ஜனவரி எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும், இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதையும் தான் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் பாருங்க, புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த கன்னி ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த 3 நட்சத்திரமே. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே பாருங்க உழைப்பிற்கு முன்னுரிமை தரக்கூடியவங்களா இருப்பீங்க. சொந்தமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. மற்றவங்க கிட்ட வந்து உதவி கேட்டு வேலை செய்யறதே பெரும்பாலும் உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்தா அதை நல்லா கண்ணும் கருத்துமா நல்லா சிறப்பாக செஞ்சு காட்டக்கூடியவங்க. மனசுல 1000 விதமான கஷ்டங்கள் போராட்டம் இருந்தாலுமே அதை வெளியவே காட்டிக்க மாட்டீங்க நீங்க. இந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தா, கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் தாண்டி வந்திருப்பீங்க. பிறக்கிற புது வருடம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இயற்கையிலேயே கொஞ்சம் மனசுல இருக்க தான் செய்யும். ஆனால் அது வெளிக்காட்ட மாட்டீங்க. இந்த வருடத்தின் முதல் மாதமா இருக்கக்கூடிய ஜனவரி இதுல ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகளும் என்ன மாதிரியான பயன்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்கள் நீங்க பாருங்க, புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்க புதன்கிழமையில பெருமாள் வழிபாடை செய்யுங்க. இது ரொம்பவுமே சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம் பெருமாளை வழிபடுறது. ஏன்னா நீங்க புதன்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்யறதுனால நீங்க நினைச்ச விஷயத்தை எளிய முறையில பெறலாம். பெருமாளின் பரிபூரண அருளையுமே நீங்க உண்டாக்கக்கூடிய ஒரு நாள் அது புதன்கிழமை. உங்க ராசி அதிபதியின் கிழமை அப்படிங்கிறதுனால நீங்க இந்த ஒரு விஷயத்தை தவறாம கடைபிடிங்க. இந்த மாதம் நீங்க நினைச்ச ஒரு நல்ல விஷயத்தை விரைவில் பெறுவீங்க. கேட்கறதுக்கு ஒரு சாதாரண விஷயம் போல இருக்கும். ஆனால் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுங்களேன், நல்ல மாற்றங்கள் வருவதை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க. அதே போல் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். பெருமாளின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான உயர்வை தர வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் வந்து நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே வீட்டிலேருந்து எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற இதுவுமே ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. தவற விடாமல் இந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க.
நாம் இப்போ இந்த kanni ராசியில் இருக்கிற உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் பாருங்க, இந்த சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகத்தோட நிலையும் ஒரு சேர அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ரணருண ரோகஸ்தானத்துல சனி மற்றும் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்துல சந்திரன், தொழில் ஸ்தானத்துல குரு, அதுக்கப்புறம் அயன சயன போகஸ்தானத்துல கேது. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள்ல தான் உங்களுக்கு இந்த மாதம் அமைப்பு உருவாகி இருக்கு. இதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத விரிவா நாம இப்ப பார்க்கலாம். முன்னையே சொன்னோம் இல்லையா, இந்த kanni ராசிக்காரங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, உழைப்புக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தோட கிரகநிலை அமைப்புகளை பார்க்கும் பொழுது நீங்க ரொம்பவுமே கவனமா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும். எடுத்துமா கவுத்துமான்னு செய்யாதீங்க. பெரும்பாலும் நீங்க பாருங்க, இந்த மாசம் மற்றவங்களை நம்பி ஒரு பொறுப்பை நீங்க ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா அதுல கண்மூடித்தனமா அவங்கள முதல்ல நம்பாதீங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதே போல மற்றவங்க உங்ககிட்ட ஏதாவது பொறுப்பு கொடுப்பாங்க, ஏதாவது வேலை கொடுப்பாங்க இல்லையா, அதில் அஜாக்கிரதையா இருக்காதீங்க. கண்ணும் கருத்துமா கவனமா வேலையை செய்ய பாருங்க. அப்படி கவனமா வேலை செஞ்சால் எந்த பிரச்சனையும் வராது. கவனம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது பின்னடைவு வரும். ஜாக்கிரதையா இருக்கணும், கவனமா இருக்கணும். பொறுப்பா கொஞ்சம் செயல்படுங்களேன், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாக்கலாம். அதையும் தாண்டி சின்னதாக ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல், தன்னம்பிக்கை இது எல்லாமே இருக்குது. சிறப்பாக அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. ஆனால் கவனமாக இருந்தால் இவ்வளோ பெரிய ப்ராப்ளமே வராது இல்லையா? இந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு பொறுப்பு கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். வீட்லையா இருந்தாலும் சரி, வெளியில் வேலை செய்கிற இடத்துல அப்படின்னு பொறுப்பு கொஞ்சம் உங்களுக்கு இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா தேவையில்லாத செலவு வரும். செலவு செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் தேவையோ அதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க பாருங்க. தேவையில்லாத விஷயமா இருந்தால் அதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது பண பற்றாக்குறை வராமல் உங்களை கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் உங்கள் தாய் தந்தை இவங்களோட உடல் ஆரோக்கியத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் நீங்கள் எல்லோருக்குமே நீங்கள் சாதாரணமாக பேசுகிற விஷயம் கூட இப்போ பாருங்கள் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் எல்லோருக்கிட்டையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் பேசணும். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சொந்தக்காரங்க, நண்பர்கள் இப்படின்னு இவங்ககிட்ட தேவையில்லாத வீண் பகை வருவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பேசும் பொழுது நிதானமாக இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகம் செய்யாதீங்க. இதை தவிர்க்க பாருங்க. அதுக்கப்புறம் உறவினர்கள் கிட்ட வீண் பகை ஏற்படக்கூடிய காரணம் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து அனுசரித்து போக பாருங்க. கவனமாக பேசுறது நல்லது. இந்த காய்ச்சல், இந்த சளி போன்ற நோய் தொற்று வரலாம்.
சுக்கிரனோட சஞ்சாரத்தால் பணவரவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண வரத்து அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா கூட அதை கொஞ்சம் கவனமாக எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற விஷயத்தில் நல்லது வரும். ஏன்னா பண வரத்துமே நல்லா இருக்குது. சுக்கிரன் சஞ்சாரம் ரொம்பவுமே அருமையாக இருக்கிறதுனால நல்ல ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தில் சில காரியங்கள் நீங்கள் தொடங்கியிருப்பீங்க, ஆனால் அது பாருங்க சில தாமதத்தை கொடுத்துருக்கோம். இப்போது அந்த தாமதம் அப்படிங்கிறது உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. ஏன்னா சுக்கிரன் சஞ்சாரத்தினால பணவரவு நல்லா இருக்கு. அதே போல் கடந்த காலத்தில் தாமதமாக நடந்த விஷயம் கூட இப்போ நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த அலைச்சலால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படாதீங்க. அலைச்சல்லையுமே உங்களுக்கு இறுதியில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. எவ்வளவு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு உயர்வுமே கிடைக்கும். அதனால் வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிக்காதீங்க. முயற்சி செய்யுங்க, அந்த அளவுக்கு முன்னேற்றத்தையுமே நீங்கள் பெறுவீங்க. அதே போல் தொழில் தொடங்குறதுக்கு, வியாபார முன்னேற்றத்திற்காக இப்போ எங்கேயாவது கடன் கேட்டிருந்தா கூட அதுக்கான வாய்ப்பு அந்த கேட்ட நேரத்தில் அந்த தொகை உங்கள் கைக்கு வரும். புதிய ஆர்டருமே நிறைய பேர்த்துக்கு வரும். நீங்கள் வச்சிருக்கிற பொருளை தரமான பொருளாக வச்சுருங்க. புதிய ஆர்டர்கள் வரும்பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. தொழில் வியாபாரத்துக்காக நீங்கள் புதுசாக இடத்தை மாற்றக்கூடிய அமைப்பு கூட இருக்குது. ஒரு சில மாற்றம் வரும், வரக்கூடிய மாற்றத்தை ஏற்றுக்கோங்க, அது எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் பாருங்க, உத்தியோகம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போது உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலனை நீங்கள் பெற போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு பாருங்க, நீங்கள் நினைச்ச அற்புதமான வேலையை இப்போ பெற போறீங்க. ஏன்னா தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பான ஒரு அம்சமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். மனதில் புது சந்தோஷம் வரும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை இருக்கும். மனதில் சின்ன சின்னதாக இறுக்கமான சூழல் வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல்களுமே உங்களுக்கு தேவையில்லாமல் கோவப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க, இது நல்லது. இறுக்கமான சூழலை மாற்ற முயற்சி செய்யுங்க. அதுவும் கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறதுனால நெருக்கம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாதமும் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் பிள்ளைங்களால கொஞ்சம் செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அவங்களோட முயற்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்க. பெண்களுக்கு திடீர்னு பயணம் செல்லக்கூடிய காலகட்டம் இது. உறவினர்கள் கிட்ட வீண் வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்த்தே ஆகணுங்க. அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் ஏதாவது எதிர்த்து பேசி சண்டை சச்சரவுகளை பெருசாக்கிக்காதீங்க. இருக்கிற பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு பேசி பார்க்கறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா வீண் வாக்குவாதம் பிரச்சனையை ஏற்படுத்திடும். விட்டு கொடுத்து போனால் நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலுமே அதன் இறுதியில் நீங்கள் சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் புதனின் சஞ்சாரம் நீங்கள் எதிர்பாராத நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துங்க. இது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் ஒரு காலகட்டம் இது.
இது வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொல்ல இல்லையா, அது உங்களோட பொருளாதாரத்தில் நிச்சயமாக நீங்கள் இப்போ பெறுவீங்க. இதனால மனதில் ஒரு சந்தோஷம் வரும். புதனின் சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை எளிமையாக சமாளித்து முன்னேறக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு இந்த மாதம். தெளிவான முடிவு எடுக்கிறதுனால இழுபறியான காரியத்தை கூட சாதகமாக நடத்தி முடிப்பீங்க. நீங்கள் மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய செயலை செஞ்சு முடிப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு மரியாதை அந்தஸ்து இது உயரும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். உங்களோட திறமை இப்போ வெளிப்படும் பாருங்க. காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியம் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரம் கண் விழிச்சு படிக்கிறத தவிர்த்துட்டு அன்றைய பாடத்தை அன்னைக்கே படித்து முடிக்கிறது வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதம் ரொம்பவுமே சூப்பரான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. எல்லா வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மையை நீங்கள் பெறுவீங்க. இந்த பதிவை கன்னிராசி அன்பர்கள் எந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை உங்கள் குலதெய்வத்தின் பெயரை பதிவிடவும் செய்யுங்க. உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.